கிருஷ்ணகிரியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி ரவுண்டானா அருகில் அதிமுக கிழக்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டம் மற்றும் நகர அதிமுக சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிழக்கு மாவட்டம் அதிமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு நகர அதிமுக செயலாளர் கேசவன் வரவேற்புரையாற்றினார். ஒன்றிய கழக செயலாளர் கன்னியப்பன், ஒன்றிய குழு தலைவர் பையூர் ரவி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் திருமதி ஜெயா ஆஜி, வார்டு உறுப்பினர்கள் அமுதா, காயத்ரி, எழிலரசி, விஜயா, நாகஜோதி ஆகியோர் முன்னிலையில் வைத்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு மாவட்ட கழக இணை செயலாளர் திருமதி மனோ ரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட கழக தலைவர் காத்தவராயன், சட்டமன்ற உறுப்பினர் முனி வெங்கடப்பன், பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ்குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தென்னரசு, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் தங்கமுத்து, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் நாகராஜன், கிருஷ்ணகிரி சிறுபான்மை பிரிவு மாவட்ட கழக செயலாளர் மக்புல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். மேலும் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் தலைமை கழக பேச்சாளருமான தொடர்பான கோபி தாலி காளிதாஸ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது தனது உரையின் போது அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு தகுதியானவர்கள் அதிமுக மட்டுமே. பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைத்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்கும். திமுக ஆட்சியின் போது தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்பட்ட இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. ஆகையால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து மாபெரும் வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் பல்வேறு பகுதியில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.